ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா ஒரு பெரிய நாள், ஒரு கனவு வந்து இன்றைக்கி வந்து நிறைவேறியிருக்கு. என்ன அப்படின்னா இந்த இடத்துக்கு, அதாவது ஒரே வயல் வெளியாக இருக்குது பாருங்க. இப்போம்லாம் வயலெல்லாம் ரொம்ப கம்மியாயிட்டு, ஆனால் இந்த இடத்துல சூப்பராக இருக்குது. இங்கே வச்சு ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை, பல நாள் ஆசையாட்டு இருந்தது. சரி, அன்னைக்கு வந்து சனிக்கிழமை டைம் கிடச்சி ஃபெமிக்கு வந்து இந்த இடத்துல வச்சு டான்ஸ் ஆடணும்னு அவளுக்கு ஆசை இல்லை, எனக்கு நல்ல ஆசை ஃபெமி ஆட வைக்கணும் அப்படின்னு. எனக்கு ஹஸ்பண்டுக்கு ஏன்னா இந்த சைடு நாங்கள் நிறைய நாள் போகுதுண்டு. அப்புறமா ஒரு 3-4 டான்ஸ் வந்து ஷார்ட் வீடியோவுக்கு வேண்டி எடுக்கிறதுக்கு வேண்டி இங்கே வந்தோம்.
ஓ, ஒன்றும் சாட மாட்டேங்குது.
வந்து டான்ஸ் எடுத்துக்கிட்டோம்.
ஆ,
அதில் இதில் வந்து 2 டான்ஸ் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து பாட்டு வந்து அட்டாச் பண்ணலை.
எவ்வளோ நேரம் ஆச்சு இது போட்டு?
பாட்டு வந்து டெய்லி மியூட்டில் தான் போட்டிருக்கேன்.
அது போட்ட உடனே இவ்வளோ நேரம் ஆச்சா?
உங்களுக்கு லிங்க் வேணும் அப்படின்னா நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். வரக்கூடிய வழியில் ஒரு குளத்துல வந்து ஒருத்தர் வந்து மீனெல்லாம் பிடிச்சி, அதாவது கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் தான் அந்த வலை போட்டாராம், இவ்வளோ மீன் கிடச்சிருக்கு.
வீட்டு வீட்டு அவசியத்துக்கு அடிச்சு போறீங்களா?
இதுக்கு முன்னாடியே போட்டாராம், அது கிடச்சிருக்கு. அந்த மாதிரி சரி அதை வீடியோ எடுப்போம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்தோம்.
அதுக்கு இவ்வளோ தானே இருக்கு. அப்படியா?
ஒரு குளத்து சைடுக்கிட்ட இந்த பாட்டு வந்து என்ன பாட்டுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். என்ன நல்லா ஹாப்பியாக இருந்தது இந்த வயல்வெளி சைடில் வச்சு இந்த மாதிரி டான்ஸ் எடுக்கிறதுக்கு. அச்சுக்கெல்லாம் அன்றைக்கி கிளாஸ் இருந்தது, அவங்க அச்சுக்கும் அஸ்வினுக்கும். அதனால இவளை மட்டும் கூட்டிகிட்டு போயிருந்தோம். பாட்டுலாம் எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். வந்துட்டு ரிலையன்ஸுக்கு போக வேண்டியது இருந்தது ஈவினிங். ரிலையன்ஸில் போய் நல்ல சாதனம்லாம் வாங்கிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். அது வந்து ஒரு 2500 ரூபாய்க்கு வாங்கினோம். கொஞ்சம் நட்ஸ் ஐட்டங்கள்லாம் தீர்ந்து இருந்தது. சரி அதெல்லாம் வாங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டோம். அங்கே தள்ளி இருந்து எடுக்கப்பா ஃபெமி நல்லா பிளாக்காக தெரிஞ்சா. இப்போ அவள் வந்து எனக்கு கையில் வீடியோ தான், நான் எனக்கு கையில் செல்லதாங்கன்னு எடுக்கிறா. இப்போ நான் பிளாக்காக தெரிகிறேன். இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருந்து அதை சொல்லி சொல்லி சிரிச்சுட்டே வந்தோம். அதுக்கப்புறமா ஆடு பாருங்கள், இந்த செம்மறி ஆடுலாம் பல வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டு சைடு ஓடி போவோம். அதெல்லாம் பெரிய ஆச்சரியமாக இருந்து நாங்கள் பார்ப்போம். அது வீட்டில் இன்னைக்கு வந்து வரக்கூடிய வழியில் அந்த அதையும் வீடியோ எடுத்துட்டோம், ரிலையன்ஸு போயிட்டு வரக்கூடிய வழியில். அதுக்கப்புறமா ஒரு அரிசி வந்து கொஞ்சம் நனைய போட்டிருந்தேன். இது எதுக்கு அப்படின்னா சுக்கு மாவு சொல்லலாம். இந்த சுக்கு மாவு வந்து வரசுறதுக்கு வேண்டி அதை வந்து அப்படியே ஃபேன் போட்டு வச்சுக்கிட்டு நம்ம வந்து காய வச்சிட்டோம் அப்படின்னா பெட்டுன்னு காஞ்சிரும். இது வந்து சுக்கு மாவுக்கு மட்டும் இல்லை, கொஞ்சம் வந்து அவ்வளோஸ்ன்னு சொல்லுவேன்ல, அது வந்து அஸ்வினுக்கு ரொம்ப பிடிக்கும். 2 நாளாட்டே கேட்டுகிட்டே இருந்தான். சரி அவனுக்கு வந்து இன்றைக்கி செய்திடலாம் அப்படின்னு 1 கிலோ அரிசி நனைய போட்டு சூப்பராக வந்து செய்து கொடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வாட்டர் மிலன் இது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 30 ரூபா தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா 1 கிலோ 40 ரூபா 50 ரூபாயில் இருந்தது. இப்போ வந்து 1 கிலோ 15 ரூபாய்க்கு வந்துட்டு சரி நம்ம வந்து அதையும் கட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு அது வந்து கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் இருந்தது. அந்த தணுப்பு மாறதுக்கு வேண்டி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டோம். நல்லா இருந்தது. நல்ல நல்ல அது என்ன சொல்லுவோம், நல்லா ஸ்வீட்டாக இருந்தது. இதை வச்சு ஐஸு செய்திடலாமான்னு பிளான் போட்டே இந்த கிளைமேட்டுக்கு சரி ஆகாதுன்னு எனக்கு தோணுச்சு. இது இப்போதைக்கு எனக்கு மட்டும் ஒரு 2 பீஸ் மட்டும் கட் பண்ணி சாப்பிட்றலாம் அப்படிங்கிறதுக்காக. பிள்ளைங்க வீட்டில் இல்லை, இது வந்து சனிக்கிழமை தான்.
சனிக்கிழமை ஃபெமிக்கு வந்து கிளாஸ் இருந்து மத்தியானம் வரை தான் இருந்தது. அந்த டைமில் ரெண்டு பீஸ் எடுத்து கட் பண்ணி சாப்பிட்றோம், லைட்டு தணுப்போட அப்படின்னுக்கிட்டு அதையும் கட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு ஆசை நிறைவேறும் போது அது வந்து நல்லா ஹாப்பியாக இருக்கும். அவளை கொண்டு அந்த இடத்துல வச்சு வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தான், அது நிறைவேறினதில் ரொம்ப ஹாப்பி. சொன்னது போல் லிங்க் வந்து நான் வந்து பாக்ஸில் நான் கொடுக்குறேன். அதுக்கப்புறமா வாழைக்காய் பஜ்ஜி, இது வந்து வாழைக்காய் கொஞ்சம் ஸ்டாக்காக இருந்தது. ஸ்டாக்கு மீன்ஸ் ஒரு 15 வாழைக்காய் இருந்தது. அதில் வந்து ரெண்டு வாழைக்காய் எடுத்து இந்த மாதிரி செய்தாலே நமக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அப்படி ரெண்டே ரெண்டு வாழைக்காயில், ரெண்டு வாழைக்காயில் எடுத்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 12 14லாம் வருது. அதுக்கப்புறமா இந்த பாட்டு ஃபஸ்ட் ஒன்று ஆட் பண்ணியிருந்தேன், இது ஒன்று இந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து ரெண்டே ரெண்டு பாட்டு தான் மொத்தமாட்டு நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நான் சொன்னே போல் மியூட்டில் தான் போட்டிருக்கேன். லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். சிலவங்க பார்த்துருப்பீங்க, சிலவங்க வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. உங்களை பார்க்கணும் அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். இதுவும் எந்த பாட்டு அப்படின்னு நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கோங்க. லிங்கை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.